பசும்பொன் தேவர் மண்டபத்தினுடைய அந்த அறக்கட்டளையின் செயலாளர் தற்போது சீரும் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆறுமுக நயினார் ஐயா அவர்களை இந்த விழா பேருரையாற்ற மேடை தாங்கி அழைக்கின்றோம்.
தேசியமும் தெய்வமும் கொண்ட தேவர் மகானுடைய பாதங்கள் வணங்கி இந்த அருமையான மாலை வேளையில் ஒரு நல்ல ஒரு நிகழ்வுக்கு வருகை புரிந்த அனைத்து உறவுகளுக்கும் தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடையில் அமர்ந்துள்ள உறவினர் அனைவருக்கும் இந்த பசும்பொன் நுண்கலை கழகம் பசும்பொன் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து எனக்கு வந்து ஆறுமுக நயினார், நான் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். சொந்த ஊர் திருநெல்வேலி அருகில் உள்ள திருப்புடைமருதூர். எங்கள் ஊரில் தான் உயர்ந்த ஒரு நீதி அரச மதிப்புக்குரிய ஐயா ரத்தினவேல் பாண்டியன் அவர்கள் உண்டு. நேரம் கருதி என்னுடைய உரையை சுருக்கமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்ற அருமையில் மதிப்புக்குரிய அண்ணன் தனியரசு அவர்களையும் எங்களது பசும்பொன் நுண்கலை கழக சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அதாவது இவ்வளவு தேவர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் மேடையில் இருக்கிறார்கள். கடந்த தொண்ணூத்தி ஏழுல இருந்து மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தமிழ்நாடு ஃபுல்லா அனைத்து மறவர் சங்க சார்பாகவும் தேவர் பேரவை சார்பாகவும் சுற்றி வந்திருக்கேன். அது மாதிரி சென்னையில் உள்ள எல்லா குடும்ப விழாவுக்கும் செல்வோம். ஆனா என்ன சொல்லுவாருன்னா, அண்ணன் வாண்டையார் அவர்களை ஒரு டைம் அழைக்கும் போது சொன்னாரு, தம்பி சென்னைக்கு மட்டும் என்னை அழைக்காத, அங்க என்னன்னா நீங்க சால்வை போடுவீங்க, பிரியாணி போடுவீங்க, அதோட மறந்துடுவீங்க, அடுத்த வருஷம் தான் கூப்பிட வருவீங்க அப்படின்னு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்துல நான் இங்க செயலாளராக இருக்கும்போது, இப்போ செகண்ட் டைம் நான் வந்து இந்த மண்டபத்துக்கு செயலாளராக வந்திருக்கேன். அப்போ லாயர் காவச்சி பிரச்சனையில நாங்க அறக்கட்டளை சார்பாக தான் மோர் தென் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வழக்கறிஞர்களுக்கு செலவு பண்ணோம். அண்ணன் செல்வம் போயிட்டாங்க. அவங்க தலைவராக இருக்கும்போது இதே கூட்டு இங்கே கூட்டு அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கோம். மதிப்புக்குரிய என் ரத்தத்தோட கடந்த அண்ணன் விஜயகுமார் அண்ணன் இருக்காங்க. இப்போ வந்து ஒரு நான் என்னன்னா ஒரே ஒரு பதிவை மட்டும் பதிவு பண்ண விரும்புறேன்.
எல்லாரும் வந்து ஆதங்கம் படுறீங்க, கோவப்படுறீங்க. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தது, அதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆதங்கம் தான். நான் வந்து அம்பத்தூர் எஸ்டேட்ல ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி வச்சிருக்கேன். மேக்சிமம் என்னாலலாம் இறங்கி வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு வந்து வேற யாருக்காவது நடந்திருந்தா இதுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வா கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்க நீங்க நினைச்சு பார்க்கணும். நான் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் என்ன சொல்றேன்னா, இந்த சென்னையில வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசுறேன். விடுதலை சிறுத்தைகள் வந்து எந்த ஒரு காவல்துறைக்கு போனாலும் அங்க வந்து எஃப்ஐஆரோ எதுவும் எடுத்துக்கிட மாட்டாங்க. இது உண்மை, எல்லாரும் ஓப்பனா பேசணும். அது மாதிரி பூந்தமல்லி போனீங்கன்னா பூவை பேரை சொன்னாலே எவனும் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே அலோவ் பண்ண மாட்டான். சும்மா சட்டை பூட்டிட்டு அவன் பாட்டா எவனோ ஒருத்தன் ஏ பூவையார் கூட்ட சொன்னாருன்னு போய்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம மீசையை திருக்கி விட்டுட்டு நம்ம வீரம் பேசுறோம், எல்லாம் பேசுறோம். அண்ணன்ட நான் டெய்லி விஜயகுமார் அண்ணன்ட பேசுவோம். ஃபர்ஸ்ட் ஓட்டு வங்கியை உருவாக்குங்க. அண்ணன் இருக்காங்க, அண்ணனுக்கு பேரு என்ன பேரு? அவர் எப்பனாலும் எம்எல்ஏ. நம்ம ஒரு எம்எல்ஏ உருவாக்க முடியுதா? ஆர்கே நகர்ல எழுபது பெர்சன்ட் நம்ம இருக்கோம். தேவமாறு கொண்டு போய் கோவில்பட்டியில நிப்பாட்டணும். டிடிகே தினகரனை என்ன பண்ணி அனுப்பணும்? தோல்வியை கொடுத்து அனுப்பணும். என்னைக்கு நமக்கு ஓட்டு வங்கி வருதோ அன்னைக்கு தான் நமது சமுதாயம் மதிக்கப்படுவார்கள்.